வேண்டாம் நாதா என்று பிடித்து தள்ளினாள்.
தள்ளியால்
அந்த திருவார்படியில் மோதி பார்த்தனையா
உதரமா தாழ்கின்றது.
32 லட்சத்திலே ஒரு லட்சம் பின்னப்பட்டு போய்விட்டது.
ஆகையால்
இந்த 32 லட்சம் என்று வரானா இல்லையா? எம்மான எங்க ஏன்டா எம்மானா தானே நீ
ஐயோ மகாராஜா,
என்னடா ஆச்சாங்க?
ஐயோ மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, எனக்கு உதரமா ஓய்வுதே மகாராஜா.
டேய் சோமா வாடாங்க, வாடா டேய். என்னடா ஆச்சு? டேய் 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 டேய், உனக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு உதரமா ஓய்வுதே, எனக்கு உதரமா ஓய்வுதே.
ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு? டேய் என்னடா என்னடா என்னடா?
ஐயோ என் மகாராஜா, எனக்கு உதரமா ஓய்வுதே.
உர்றா உர்றா டேய், என்ன டேய் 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 டேய்
ஐயோ மகாராஜா, எனக்கு உதரமா ஓய்வுதே மகாராஜா.
டேய், என்னடா என்னடா ஆச்சு உனக்கு?
ஐயோ மகாராஜா, இந்த மாரி நானே மாமியார் வீட்டுக்கு போனேன்.
என்னடா ஆச்சு? டேய் போன சொல்லுடா சொல்லுடா டேய் சொல்லுடா.
போன இடத்துல கரெக்டாது ஒண்ணுமே கிடையாது. நேரா கது ஓட்டின்னு உள்ள போனேன்.
கது வச்சுன்னு உள்ள போன.
கதவு பார்த்து உள்ள ஆளு கிடையாது.
ஏய்
பாத்ரூம் உள்ள கதவு ஓட்டின்னு உள்ள போனேன் பாரு.
போன.
போன நேரத்துல பார்த்தா மொத்தம் இருளோன்னு இருந்தது.
ஏய்
என் மொண்டாட்டி நினைச்சு எங்க மாமியார் போய் கட்டி பிடிச்சேன்.
இது ஏடா வந்து சொல்லுகிறது?
என் மாமியாரை கட்டி பிடிச்சேன் பாரு. அங்க இருந்த ஓலைக்கு எட்டி என் மூக்க ஓட்டி விட்டாங்க மகாராஜா.
ஏண்டா டேய், பொண்டாட்டி எது மாமியார் எதுன்னு தெரியாதா?
அங்கதான் மேல எங்க கரண்ட் இருக்குது, என்ன இருக்குது, மொத்தம் இருளோன்னு இருந்தது.
அதனால
என் மொண்டாட்டி மாரியே அதான் போய் கட்டி பிடிச்ச பாரு. கட்டி பிடிச்ச மூக்கு ஒரு அழகே போச்சு மகாராஜா.
இங்க பார்த்தனியா, என்னுடைய மனைவி வழி பிடிச்சி பிடித்து தள்ளினால் வேண்டாம் என்று 32 லட்சத்திலே ஒரு லட்சம் பின்னப்பட்டு போய்விட்டதா
ஐயோ ஐயோ, எனக்கு ஒரு லட்சம் எனக்கு மூக்கு தான் அழகு, என் மூக்கே போச்சு மகாராஜா.
உனக்கு? அப்படியா?
அப்படி இருந்தாலும் என்ன சபதம்?
நான் சபதம் செய்துக்கிறேன். 32 லட்சம் என்று ஒன்று கொடுக்கிறது.
ஏ
அன்றைய தினம்தான் உன்னை வந்து பார்ப்பேன், உன்னை கூடி சேர்வேன்.
ஆஹா ஏ ஆஹா
இவள் ஒருவள் தான் மனைவியா? இன்னும் 7 பேர் இருக்கிறாயா மொண்டாட்டி, அவளோடு சேர்ந்து ஆசையை தீர்த்துக் கொள்வேன்.
ஆமா ஆஹா மகாராஜா, நீ தான் சபதம் செஞ்சிட்டுனா நானும் சபதம் செய்து வந்துடுறேன்.
அப்படி பாடி என்னடா? ம் என்ன?
நாளையிலிருந்து என்றைக்கு தினம் இந்த முகமானது எனக்கு ஒன்னா சேருதோ அன்னைக்குதான் இட்லியில சாம்பார் ஊத்தின்னு சாப்பிடுவேன்.
ஏ ஏ ம்
அது வரையில சட்னி ஊத்தின்னு தான் சாப்பிடுவேன். சத்தியம்.
எனக்கு டென்ஷன் ஆகுதுடா.
என்ன,
நான் தான் ஒரு சபை சேர்ந்து இது இட்லியில
இட்லியில சாம்பார் ஊத்தின்னு சாப்பிடவே மாட்டேன். சட்னி மட்டும் தான் ஊத்தின்னு சாப்பிடுவேன்.
இல்லை இன்னொருத்தன் வரான், ஏதோ அவன் என்ன சொல்ல போறான் போலுக்குது.
உன் ஜட்ஜித்துல என் காலை கூட இட்லின்னா சாம்பார்னா ஒன்று
எனக்கு எப்ப
சட்னி.
உண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போவோம்.
டேய் உங்க கதை விடுங்கடா டேய். ஏய் மினவழி ஆடி சட் ஏய் ஆடி சட் பாடி.
என்னங்க வாருங்கள், இருங்க இருங்க
ஐயா தாடி வாரே.
ஐயையோ தாதிமாரே அநியாய பாவியானே
டீ சாப்பிட்றடா,
ஐயையோ
எனக்கு வேணாம்.
நான் கொடுக்க மாட்டேன்.
பொய்யான பூஜை நாளே புருஷனை பறி கொடுத்தே,
பாட்டு சூப்பராக பாடுங்க. நல்லா பாடு.
பொய்யான பூஜை நாளே புருஷனை பறி கொடுத்தே.
ஆமாம், டீ சாப்பிட மாட்டாங்க.
அவங்களுக்கு கொடுக்கல ஃபஸ்ட்டு அதான் எனக்கு கொடுத்துனுக்குறாங்க.
சுகமோ வேண்டாம். அழகான யாடையாவரணம் சரி பண்ணி ஆடை வேண்டாம். அழகான யாடையாவரணம் சரி பண்ணி ஆடை வேண்டாம். இறைவா, இது என்ன சோதனையாக இருக்கிறது? 9 வயதிலே திருமணம் 9 9 18 வயதாகின்றது. என் கணவரை பார்க்க வேண்டும் என்று என் தந்தை இடத்திலே முறையிட்டு, என் தந்தையானவர் 48 நாள் சிவபூஜை செய்தாய், ஆனால் உன் கணவர் வருவார் என்று உரைத்தாரே. 48 நாள் சிவபூஜை செய்கின்ற வேளையிலே கணவர் எதிரே வந்தாலும் கண் விழித்து பார்க்க கூடாது என்று உரைத்தார். என் தந்தையின் வார்த்தை சிறைமேற்கொண்டு இப்பேற்பட்ட வாழ்க்கையினை பறிபோதும் போய்விட்டேனே இறைவா. அழகன துரும்பை போலே ஆனதே, எனக்கு ஆனந்த வாழ்வு பறிபோனதே, எனக்கு ஆனந்த வாழ்வு பறிபோனதே. ஐயோ இறைவா, அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. போனதே. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருகுவாய் எதிரிலே. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருகுவாய் எதிரிலே. இறைவா நீ இருந்தால் வருகுவாய் என் எதிரிலே. உன்னை வணங்குவது லாபமே, அதனால் எனக்கு அளித்த சாபமே. உன்னை வணங்குவது லாபமே, அதனால் எனக்கு அளித்த சாபமே. அதனால் எனக்கு அளித்த சாபமே. அதனால் எனக்கு அளித்த சாபமா, அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
போனதே. கத்துகின்ற கதறுகின்ற தலைவர், கண்ணீரால் வாடுகின்றேன் இறைவர். கத்துகின்ற கதறுகின்றேன் இறைவர், கண்ணீரால் வாடுகின்றேன் தலைவர். நான் கண்ணீரா வாடுகின்றேன் இறைவா. அலைகடலில் போல ஆனதே, ஆனந்த வாழ்வு போனதே. போனதே. அம்மா, நான் என்ன செய்தேன்? இந்த பாவி பெண்ணாக பிறந்ததே பாவமாச்சு. இந்த பாவி வாழும் காலத்திலே இப்படி வாழ வேண்டுமா இறைவா? என் கணவர் வர வேண்டும் என்று தானே உன்னை துதி செய்தேன். இப்பேற்பட்ட நிலைக்கு ஆளாகி விட்டாயே இறைவா. ஐயோ, எப்பொழுது 32 லட்சணம் ஒன்றாக சேர்கிறதோ அன்றைய தினம்தான் உன்னை வந்து சேருவேன், உன்னை வந்து பார்ப்பேன் என்று என் அண்ணன் கண்ணபிரான் சாட்சியாக வைத்து விட்டு சென்று விட்டாரே. இந்த பாவி கணவர் இருக்கின்ற வழிதான் நான் மாங்கல்யம் புஷ்பம் என்று நினைத்துக் கொண்டு அலங்காரத்தோடு இருந்தேனே. ஐயோ, நீங்களே இல்லை என்றால் இந்த பாவிக்கு எனக்கு எதற்கு ஆடை ஆபரணங்கள் நாதா? கொட்டதற்கு பூவதற்கு புதுமண தானதற்கு பத்து விட்ட மரமானே ராஜா பாவி ஓ சுகங்கானே ராஜா பாவி ஓ சுகங்கானே. கொட்டதற்கு பூவதற்கு புதுமண தானதற்கு பாவி ஓ சுகங்கானே ராஜா பாவி ஓ சுகங்கானே. இறைவா,
காலை.
கொட்டதற்கு பூவதற்கு புதுமலர் தானதற்கு பத்து விட்ட மரமானே.
கறந்த பால் கருகிடுமா, கறந்த பால் தனம் ஏறுமா, கறந்த பால் கறந்த பால் கறந்த பால் கருகிடுமா, கறந்த பால் தனம் ஏறுமா. நீரில்ல கிணறானே ராஜா, நீரில்ல கிணறானே ராஜா, நீரில்ல கிணறானே. இந்த பாவி 9-18 வயதிலே இப்பேற்பட்ட நிலைக்கு ஆளாக வேண்டுமானாதா? நீங்கள் வந்தால் என்னுடன் சேர்ந்து வாழலாம் என்று இந்த பாவி மனக்கோட்டை கொட்டி வாழ்ந்திருந்தேன் நாதா. கையளவு உள்ளா வைத்தேன், கடல் போல ஆசை வைத்தேன். கையளவு உள்ளா வைத்தேன், கடல் போல ஆசை வைத்தேன். கட்டான உடல் அதற்கு பட்டாதை உண்ணதற்கு, கட்டான உடல் அதற்கு பட்டாதை உண்ணதற்கு. பாவி ஓர் சுகங்கானனே ராஜா, பாவி ஓர் சுகங்கானனே ராஜா, பாவி ஓர் சுகங்கானனே.
தேரோட வீதியில் என்னை ஓடோடி வந்த என்னை, தேரோட வீதியில் என்னை ஓடோடி வந்த என்னை போராட வைத்தாரடி இறைவன், போராட வைத்தாரடி, தலைவன் தண்ணீரில் விட்டாரடி. அம்மா, இந்த பாவியானவர் ஒருவர் மட்டும்தான் இருக்கின்றாளா? எனக்கு 7 மனைவிமார்கள் இருக்கிறார் என்று உரைத்து விட்டு சென்றார்களே. இந்த பாவிக்கு ஆறுதல் யார் சென்று உரைப்பார் என்று எனக்கு தெரியாம போய்விட்டது இறைவா. ஐயோ ஐயோ, அக்கா அக்கா அக்கா, என்னென்று சொல்வேன்?
கர்ணங்காய காட்டு,
அக்கா
கர்ணங்காய காட்டு.
ம்.
அருமையன் அக்கா.